அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி video என்னன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணும்னா இன்ஷால்லா சொல்லுங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோனா ஒரு day in my life video தான். இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்துட்டு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் இருக்குது, அப்படியே அங்கேயும் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு இங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் சவுண்ட் கேட்கும். அப்புறம் வந்துட்டு நிறையா சிஸ்டர் வந்துட்டு அவங்களுக்கு தேவையான receipe ஏதாவது ஒன்று கேட்குறாங்க. அதை வந்துட்டு டக்குன்னு என்னால் எடுத்து போட முடியல. ஏன்னா உங்களுக்கே தெரியும், கிட்ஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வேலை இருக்கும்ல. video எடுத்துகிட்டு எடிட் பண்ணவே கரெக்டாக இருந்துச்சு டைமு. இன்ஷால்லா கண்டிப்பாக நான் ஒவ்வொரு வீடியோவும் அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். லேட்டாக அப்லோட் பண்ணால் கோச்சிக்காதீங்க சிஸ்டர். இன்ஷால்லா வந்துட்டு நான் அப்லோட் பண்ணிடுவேன். இருத்தங்க இருத்தங்க, இந்த மாதிரி தான் நம்ம அஃப்ரா குட்டியை வச்சுட்டு எடிட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், பேசுகிறதும் கஷ்டம். தூக்குறேன் தூக்குறேன். யாரா இந்த பையன்? யார் இது? யாரு? அப்புறம் பாப்பாவா? ஹாய் சொல்லு. ஹாய். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. லவ் you சொல்லிடு எல்லாருக்கும். அச்சோ மூடக்கூடாதுடா. லவ் you சொல்லிடு. உப்பா குத்துரு. நம்ம அஃப்ரா குட்டியை வச்சுட்டு இப்படி தான் எடிட் பண்ணுவேன். கொஞ்ச நேரம் அம்மா வீட்டுக்கு போவாங்களே, ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நான் பண்ணுவேன். இப்போ பாருங்க, உட்காந்து பக்கத்தில் பவுடர் டப்பா கொடுத்துருக்கேன், அதை உட்காந்து விளையாண்டுட்டு இருக்காங்க மேடமு. சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, பிம்பிள்லாம் போகிறதுக்கு என்ன சிஸ்டருக்கு செய்வீங்க? அவங்க வந்துட்டு ரெகுலராக நம்ம video கண்டினியூஸாக பார்க்குறாங்க. உங்கள் நலுங்கு மாவு பவுடர் நான் யூஸ் பண்ணுறேன் சிஸ்டர், நல்லா ஸ்கின் க்ளோவாக இருக்குது, பிம்பிளுக்கு அப்படியே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு பிம்பிளுக்கு அவ்வளோவா தெரியல சிஸ்டர். ஆயிலி ஃபுட்டை வந்துட்டு என்ன சொல்கிறது, அவாய்ட் பண்ணணும். அந்த ஆயிலை ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம்ல, அந்த ஐட்டம் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணோம்னா பிம்பிள் வராமல் இருக்கும். சில பேருக்கு எப்படி தான் பார்த்துக்கிட்டாலும் பிம்பிள் வரும். ஒரு பெஸ்ட்டு டாக்டர் இருப்பாங்கள்ல, ஸ்கின்னுக்குன்னே பார்ப்பாங்கள்ல, அந்த டாக்டர்கிட்ட போனால் தான் மோஸ்ட்லி க்யூர் ஆகுது. மற்றபடி வந்துட்டு ஃபுட் கண்ட்ரோல் பண்ணாலே பிம்பிள் வந்துட்டு க்யூர் ஆகும்னு சொல்கிறாங்க. அதோட ரெமிடியெல்லாம் எனக்கு தெரியலை. எனக்கு பிம்பிள் அவ்வளோ வராதா, அதனால எனக்கு தெரியல. இன்ஷால்லா யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சுன்னா அவங்கக்கிட்ட நான் கேட்டுட்டு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், சரியா? அப்புறமா இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, சொந்த ஜாபை விட்டுட்டு யாராவது வேலைக்கு போவாங்களா, அதையும் நீங்கள் ரன் பண்ண வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதையும் ரன் பண்ணணும்னா ஒரு ஆள் நம்ம வந்துட்டு சம்பளத்துக்கு வைக்கணும். அப்புறம் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப முக்கியம்ல. எப்படி சொல்கிறது, மாற்றி மாற்றி நம்ம கடன் வாங்கி என்ன தங்கம் பார்த்துக்கோங்க, இப்படி தான் என்ன தங்கம் தர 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 என்ன வேணும் என்ன வேணும்? ஐயோ கோவப்படாதீங்க. கோவக்கார அஃப்ரா பார்த்துருக்கீங்களா? கோவக்கார போச்சு, உன் கோவத்தை பார்க்குறாங்க எல்லாரும். நீ கோவப்பட்டையில பார்த்து அச்சச்சோ. போச்சு, இனிமே நீ கோவக்கார அஃப்ரா சொல்லுவாங்க எல்லாரும். உங்க அத்தா எங்கம்மா? டாடி கூடுமா? அம்மா, அத்தா போறாங்களே கடைக்கு, எப்படி அழுகுவ நீனு? எப்படி அழுகுவ? இங்க அழுது காமி. என்ன அடிக்கிறா? இரு, எங்க அம்மாட்ட சொல்லவா? எங்க அம்மாட்ட சொல்லவா? உங்க அத்தா காலைல கடைக்கு போறாங்கல்லம்மா, எப்படி அழுகுவீங்க நீங்க? இங்க காமி, இங்க காமி. அக்கா வந்துட்டா, அக்கா வந்துட்டா, கதவு திறங்க போங்க. இது என்னது? சரி, இது என்னது? யார் வாங்கிட்டு வந்தா? அக்காவை அடிக்கணும். சிப்ஸ் வாங்கி சாப்பிட்ற அக்காவை அடிக்கணும். சாப்பிடுவா, சாப்பிடுவா. நீ சாப்பிடக்கூடாது, அக்காவுமே சாப்பிடக்கூடாது. இருடி, நீ அடி வாங்க போற பெண்கிட்ட. இதெல்லாம் வாங்கி தீங்க அதை ஃப்ரீன்னு. ஏய், சாப்பிடக்கூடாது, சாப்பிட்றாவா? அப்பளம் அது.
சிப்ஸு.
இது அப்பளம் மாதிரி தான் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ராமா அப்பப்போ கோவப்படுவாங்க. வளர்ந்துட்டாங்களாம், ஒரு வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எப்படி கோவம் வருது பார்த்தீங்களா? அப்படி தான் எடிட் பண்ணும்போதும் சம்டைம்ஸ் வந்துட்டு ரொம்ப கோவம் வந்துச்சுன்னு வைங்களேன், நம்மளை எதுவுமே பண்ண விட மாட்டா, அந்த அளவுக்கு பண்ணிடுவாங்க. அப்படியே ஆன்சர் சொல்லிடுறேன். அவங்க கேட்டிருந்தாங்க, நீங்களே வந்துட்டு கடையை ரன் பண்ண வேண்டியது தானே, எதுக்கு நீங்கள் வந்துட்டு என்ன சொல்கிறது, சொந்த வேலையை விட்டுட்டு யாராச்சும் வேலைக்கு போவாங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அது வந்துட்டு நம்ம எப்படி இருந்தாலும் ஒரு ஆள் சேலரிக்கு வைக்கணும், சம்பளத்துக்கு வைக்கணும், அப்புறம் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் பண்ணணும்ல. நம்மக்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு மணி இல்லாதனால தான் நம்ம அந்த ஜாப்பை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு கடையை வந்துட்டு விட்டுட்டு வேறு வேலைக்கு போனோம். கடையை விட்டதில் வந்துட்டு எப்படி சொல்கிறது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு நடுவுலேயே வந்துட்டு விடுறது கஷ்டமாக தான் இருக்கும். அதனால நமக்கு நஷ்டம்லாம் எதுவும் கிடையாது அந்த கடையால். என்ன சொல்கிறது, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட காசு இல்லை. அந்த கடையை வச்சு நஷ்டம் அப்படின்லாம் சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அதுலேருந்துலாம் நாங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணோமோ அதை விட அதிகமாகவே நாங்கள் சம்பாரிச்சிருக்கோம். ஏன் நாங்கள் அந்த கடையை நடத்தலைன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்கி கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு கஷ்டப்படுறதுக்கு விரும்பலையா, கடன் வாங்க விரும்பலை, அவ்வளோதான். அதனால தான் பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்ல, தெளிவாக சொல்லணும்ல, கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால சரி எதுக்கு கடன் கடன் வாங்கிக்கிட்டு அதில் பரக்கத்து இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் இந்த ஜாப் ஏதாவது ஒரு ஜாப் செஞ்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அத்தா சொன்னாங்க. கடன் வாங்க வேணாம் யாசுன்னு சொல்லிட்டு. சரி, அதுவும் எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு. கடன் வாங்கி கஷ்டப்படுறதை விட இருக்கிறத வச்சுட்டு ஹாப்பியாக இருக்கலாம்ல. அதனால் சரிடா சாப்பிட்றா. இவன் வேறு அப்பப்போ அவன்கிட்ட வேற பேசணும், அதெல்லாம் நீங்களாம் கோச்சிக்கிருவியா? அதனால் அதுவே எனக்கு பெஸ்ட்டாக தோணுச்சு. அவங்க வந்துட்டு எப்படி இருந்தாலும் எங்களை பார்த்துக்கிடுவாங்க, அவங்க சொல்கிறது கரெக்டாக தானே இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு கடையை. மற்றபடி ஒன்றும் இல்லை சிஸ்டர், அவ்வளோதான். சரியா?
கடன் வாங்கக்கூடாது, அதுதான் மெயினாக இருந்துச்சு எங்களோட தாட். எங்களோட மைண்ட் செட்டில் வந்துட்டு கடன் வாங்கி கஷ்டப்படக்கூடாது பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்துட்டு அந்த கடையை விட்டுட்டோம். மற்றபடி ஒன்றும் இல்லை சிஸ்டர். அண்ணா என்ன ஜாப்க்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி கேட்குறாங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அவங்க வந்துட்டு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரி ஜாப் தான் போயிட்டுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் அதுலேயே எங்களுக்கு வந்துட்டு நல்ல ப்ராஃபிட்னா அதுலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பம் நடத்துகிற அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அதுவே ஹாப்பியாக தான் இருக்குது. இப்போதைக்கு போயிட்டுருக்காங்க. ஃப்யூச்சரில் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ்க்கு தான் தெரியும். அவ்வளோதான். இப்போதைக்கு டெலிவரி ஜாப் செய்கிறாங்க. நம்ம அஃப்ரா குட்டியோட ஏஜ் என்னன்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். சொல்கிறேன், 1 இயர் 3 மந்த்ஸ் ஆகுது நம்ம அஃப்ரா குட்டிக்கு. நம்ம அஃப்ரீன் பாப்பாவுக்கு வந்துட்டு 8 இயர்ஸ் ஆகுது. ரெண்டு பேருக்கு வந்துட்டு 7 இயர்ஸ் டிஃப்ரெண்ட்டு. அப்புறம் இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோடய மாமியாரை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அப்படியே நம்ம video கண்டினியூ பண்ணிவிட்டு வேலையை பார்த்துட்டு அப்படியே பேசலாம், சரியா? என்ன சொல்கிறது, நிறையா பாசிட்டிவும் இருக்கும், நிறையா நெகட்டிவும் இருக்கும்ல. என்கிட்டயே இருக்கும், அவங்கக்கிட்டேயும் இருக்கும். அவங்கக்கிட்ட மட்டும் இருக்கும் அப்படிலாம் சொல்ல முடியாதுல்ல, என்கிட்டயும் இருக்கும். அது என்னென்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கலாம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே காலையில் எந்திரிக்கும் போதே நல்ல மேகமாக இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கெலாக்ஸ் தான் கொடுத்து விடலான்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருந்தேன். மேடம் பார்த்தீங்கன்னா எனக்கு மேகி செஞ்சு கேட்டிருந்தாங்க. அதுவும் அவங்களுக்கு எப்படி செய்யணும் தெரியுமா? தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எதுவுமே இருக்கக்கூடாது. சும்மா வெறுமனே தண்ணி ஊற்றி செய்வோம்ல, அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா தான் அஃப்ரீனுக்கு பிடிக்கும். கெலாக்ஸில் வந்துட்டு இந்த ஃப்ளேவர் கேட்டிருந்தேன். அதனால் அதை வச்சுட்டு நேற்று தான் நம்ம குலோப் ஜாமுன் மாவுலேயே டோனட் செஞ்சுருந்தோம்ல, அதையும் ஸ்நாக்ஸ்க்கு வச்சு விட்டுலான்னு சொல்லிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா தூர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி மழை பெய்யும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு நார்மல் ஆயிடுச்சு. நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க, உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா கொஞ்சம் ஃபீவராக இருக்கா, அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறனால அவளை நான் கீழே அனுப்பலை. மத்தியானம் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கே உடம்பு முடியலல்ல, இவளை பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, அதனால் அனுப்பலை. இன்ஷால்லா அம்மாக்காவும் துவா பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக சரியாயிடணும்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு அந்த பல்லு பிடுங்கினதுலேருந்தே ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துட்டே இருக்குது. நல்லா தான் பார்த்தீங்கன்னா லேசாக்கணும். இன்ஷால்லா வந்துட்டு சரியாயிரும். இது பார்த்தீங்கன்னா அஃப்ரீனோட அத்தாக்கும் அப்படியே ரெண்டு நம்ம செஞ்ச டோனட் எடுத்து வைப்போம்னு சொல்லிட்டு அதையும் பேக் பண்ணி வச்சாச்சு. அவங்க அஃப்ரீன் கூடயே போயிடுவாங்கல்ல. நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தனால அவங்கள தூக்கி தொட்டியில் போட்டுட்டு இப்போ பாய் தலகாணியெல்லாம் எடுத்து வச்சிட்டோன்னு வைங்களேன், அந்த வேலை முடிஞ்சிரும்ல. அதனால் அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தேன். மேடம் பாருங்களேன், கன்னத்தில் கை வச்சு அழகாக தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கும்போது மட்டும்தான் அமைதியாக இருப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப சுட்டி. இப்போ ஒரு 4 வார்த்தையை சேர்த்து பேச கற்றுக்கிட்டாங்களா, சொல்லவே வேணாம், நம்மளை பேசியே கொள்றாங்கடா அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மேடம். பாப்பாவுக்கு வந்துட்டு மேகி ரெடி பண்ணிவிட்டு வெறும் தண்ணியில் வந்துட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள், லைட்டாக மிளகா பொடி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு கருவேப்பிலை வாசனையாக இருக்கும்னு சொல்லி போட்டுட்டு அது கொதிக்க வச்சு பேக் பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி செஞ்சால் தான் அஃப்ரீனுக்கு பிடிக்கும்.
அழகி, இன்னுமா கோவமா இருக்கியா? அஃப்ராமா கீழே போட்டாளா? எடு வா, எடு. என்னத்தை கீழே போட்டா?
எடும்மா. யாரும்மா கீழே போட்டது? எடு எடு தங்கம், எடுங்க. ஆ, அங்கே வைக்கணுமாடி அழகி? ஆ, நான் அம்மா வைக்கிறேன், கொடுங்க. Thank you. Clap பண்ணுங்க எல்லாரும் அஃப்ராக்கு. Good morning. Socks போடுவா, சாக்ஸ் போடுவா. என்ன போடணும் அஃப்ராம்மா? என்ன போடணும் அஃப்ரா? தூக்கத்தில் இருக்காங்க மேடம்.
இன்னும் கொரட்டை விட்டு வரோம்.
யாரும்மா? யாரு? ரஃபியா? குட் மார்னிங் சொல்லு.
அவி.
Good morning. வாசனையாக இருக்கா? வாசனையாக இருக்கா? அக்காக்கு பாய் சொல்லு. உப்பா கொடுத்துரு.
கண்ணுக்குள்ள குடு.
அத்தா போ, நீ உப்பா கொடு அக்காக்கு ஃபஸ்ட்டு. அஃப்ரீன் தேவி. என்னதுமா அது? என்னது? என்ன?
அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சதுலேருந்தே அவங்க அத்தா பின்னாடியே தான் சுற்றிட்டே இருப்பாள். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் வீட்டில் இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் ஊருக்கு அங்கிட்டு இங்கிட்டுன்னு போயிட்டு வந்தோமா, அவங்க அத்தா கூடயே இருந்தனால மேடம் வந்துட்டு அவங்க அத்தாவை ரொம்ப மிஸ் பண்ணுறா. ஏன்னா காலையில் போனால் மத்தியானம் சாப்பிட வந்துட்டு சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் இருக்காங்க, வீட்டில் இருக்கிறதே இல்லையா. அதனால் வந்துட்டு மேடம் அவங்க அத்தா இருக்கிற வரைக்கும் அவங்களே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க.
சரி, அம்மா பேர், அம்மா எப்படி கூப்பிடுவ?
அம்மி.
ஆசு எப்படி கூப்பிடுவ? அம்மா எப்படி கூப்பிடுவ?
அம்மி சொல்வியே.
அம்மிக்கு சொல்லு. எப்படி? அம்மிலாம் சொல்லக்கூடாது, அம்மா தான் சொல்லணும். யார் அடிச்சா?
அடிச்சிடுவீங்களா நீங்க?
நான் அடிப்பேனா?
அம்மி சொன்னா அடிச்சிடுவீங்களா சொல்லிட்டு.
இங்கே பாருங்க, அத்தா பின்னாடி சுற்றிட்டு இருக்கு. டாடி சொல்லு. ஆ, என்னதுமா?
நார்மல் மோதிரம் மாதிரி.
சரிப்பா, வாங்க.
முடிச்சா எடுத்து கொடுப்பா.
தூக்க மாட்டேது அத்தா.
ரெண்டு கிழமை வைக்காங்க.
ஆ.
ஒரு கிழமை பாவம்.
ஏய், என்னடி பண்ற? இரு இரு, அத்தா தூக்கும், தலை சீட்டு தூக்கும். தூக்கிட்டு விடுங்க. இரா இருமா, தூக்குவாங்க.
நாளைக்கு வீட்டில் தான்டா இருப்பேன்.
வேணாமா? டாட்டா. எங்க போறீங்க?
ஸ்கூலுக்கு போகணும்.
இறங்குமா போமா. ஆ சொல்லு, பாய் சொல்லு. உப்பா குத்துரு. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. அக்கா மாமா அத்தா விட்டான்ப்பா அந்த பைய.
அதான் மாமா.
அஃப்ரீனா அவங்க அத்தாவும் கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா அவங்க அத்தா கிளம்பும்போது செம்மையாக அழுது மூச்சையே கொண்டுட்டு போயிட்டா. எப்பயாவது ஒன் டைம் பார்த்தீங்கன்னா அடம் பிடிச்சி அழுதானா அப்படியே மூச்சை கொண்டுட்டு போயிட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் வராது, அப்படியே ப்ளூவாயிடுவா. அதே மாதிரி தான் இன்னைக்கு பண்ணா. ஒரு மாதிரி பயமுறுத்திடுவா நம்மளை. அந்த மாதிரி தான் பண்ணால் கஷ்டமாயிருச்சு. அவள் ரொம்ப மிஸ் பண்ணுறா போல இருக்கு அவங்க அத்தாவை. சரி அவங்க போனதுக்கப்புறமா அப்படியே எனக்கு 2 தோசையை ஊற்றிட்டு பாப்பாக்கும் குட்டி தோசையை ஊற்றியாச்சு. ஆனால் எதுவும் இல்லை, நேற்று ரசம் வச்சது நைட்டே காலி ஆயிருச்சா. மில்க் மேட் இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு சப்பாத்தியில் தோசையில் மில்க் மேட் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். நானும் அப்படின்னு ஒரே மாதிரி தான். அதனால் மில்க் மேட் இருக்கேன்னு சொல்லிட்டு நல்லா மொறு மொறுன்னு தோசையை ஊற்றிட்டு அதே தொட்டு சாப்பிட்டுட்டேன். இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பூண்டு குழம்பு தான் வைக்க போகிறேன்னா அப்படியே அதையும் பார்க்கலாம். அப்புறம் எங்கள் மாமியார் பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல. என்னோட மாமியார் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணி அவ்வளோ அன்பாக பேசுவாங்க என்கிட்ட. நானும் அவங்கக்கிட்ட அப்படி தான் பேசுவேன். உங்கள் பையன் செய்கிற தப்பெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் நானே அந்த தப்பெல்லாம் சொன்னேன்னு வைங்களேன், அவங்களுக்கு கோவம் வந்துடும். அந்த மாதிரி தான். இதான் ஃபஸ்ட்டு. இப்போ பூண்டு குழம்பு தான் வைக்க போகிறேன்னா அதுவும் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு சைடு சைடில் சொல்லிடுறேன். நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 20 பல் பூண்டை வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய பூண்டு. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, சோம்பு, வெந்தயம் போட்டிருக்கேன்னா இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பூண்டு, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரே ஒரு பையன் 2 பொண்ணு இல்லை, பையன்றனால ரொம்ப பொசசிவாக இருப்பாங்க அவங்க மேலே. அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறது, மேரேஜ் ஆன புதுசில் எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்ல அம்மாக்கும் பிள்ளைக்கும். அதே மாதிரி எங்கள் மாமியாருக்கும் ஃபீல் ஆயிருக்கும் போல இருக்குது. அந்த கோவெல்லாம் என் மேலே வந்துருச்சு. ஆனால் ஒன்று, அவங்க எவ்வளோ கோவப்பட்டாலும் நெக்ஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே எதுவுமே நடக்காத மாதிரி அவங்களே வந்து பேசிடுவாங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. எனக்குமே அவங்கள ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டெல்லாம் தெரியவே தெரியாது. ஆனால் நான் சின்னதாக ஏதாவது வாங்கி கொடுத்தாலும் என் மருமக வாங்கி கொடுத்தா, என் மருமக வாங்கி கொடுத்தான்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் காமிப்பாங்க. ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, குழந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. கோவம் வந்தாலும் அதே மாதிரி தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் எல்லாருமே அப்படி தான். கோவம் வந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் ஆயிடுவோம்ல. வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா 3 தக்காளி போட்டிருக்கேன். இதில் வந்துட்டு நான் சாம்பார் பவுடர் தான் யூஸ் பண்ணுவேன் இந்த குழம்புக்கு. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி வந்துட்டு ஒரு 3 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். நம்ம அஃப்ரா குட்டி பின்னாடி அச்சச்சோலாம் சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சமாக மிளகா பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டு அப்படியே எண்ணெயிலே ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விட்டுடலாம். எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டும். இன்றைக்கி நான் எடிட் பண்ணுறப்ப பல சவுண்டு கேட்கும், அதுக்கெல்லாம் ஒரே காரணம் நம்ம அஃப்ரா குட்டி தான். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா புளியை கரைச்சி ஊற்ற வேண்டியது தான். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா புளிப்பாக காரமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமா, அதனால் கொஞ்சம் புளி அதிகமாக தான் ஊற்றுவேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கள் மாமியாருக்கும் நிறையா இருக்கும். சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பெரிய வீடியோவாகவே போடலாம். அப்படியே கொஞ்சம் சின்ன சின்னதாகவே சொல்கிறேன். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா ஒலை வச்சுட்டேன், புளியும் கரைச்சி ஊற்றிட்டேன். ஏன்னா நல்லா பிரிஞ்சு வரும்ல, அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிடலாம். என்னோட மாமியார் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொசசிவ் தான். மோஸ்ட்லி ஒரு பையன் இருக்கிற அம்மா எல்லாருமே ரொம்ப பொசசிவ் தான் இருப்பாங்க போல இருக்கு. ரீசெண்டாக கூட நான் ஒருத்தவங்கள பார்த்தேன், அம்மாடி அவங்க பார்த்தீங்கன்னா அதை விட பொசசிவாக இருக்காங்க, எங்கள் மாமியாரே பரவாயில்ல போல இருக்கே அப்படின்னு நான் யோசிக்க வச்சுட்டாங்க அவங்க. எவ்வளோ நம்ம க்ளோஸாக இருந்தாலும் எப்படியாவது அந்த மாமியார் மருமகள் சண்டை வரதான் செய்யும். அது பார்த்தீங்கன்னா அப்படியே சால்வ் ஆயிரும். எல்லாம் ஃபேமிலி தானே, அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலிலையும். இப்போ வந்துட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுல, இப்போ தண்ணி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சோன்னு வைங்களேன், அந்த மசாலா ஸ்மெல்லெல்லாம் போயிருச்சுன்னு வைங்களேன், குழம்பு ரெடி ஆயிரும். அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, daily உங்கள் வீட்டில் முட்டை சாப்பிடுவீங்களான்னு சொல்லிட்டு. ஆமாம் சிஸ்டர், daily எப்படி இருந்தாலும் நான் முட்டை அவிச்சிருவேன். அஃப்ரா குட்டிக்கு எப்படி இருந்தாலும் ஒரு முட்டை கொடுத்துருவேன், அஃப்ரின் பாப்பாவுக்கும் கொடுத்துருவேன்னா, அஃப்ரினோட அத்தாக்கும் அப்படி தான், முட்டை சாப்பிட்டா நல்லது தானே, அதனால் வந்துட்டு daily முட்டை அவிச்சிடுறது. இங்கிட்டு குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்குல்ல, அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதை வந்துட்டு பஸ்லா ஸ்மெல் போகிற வரைக்கும் விட்டுட்டேன். இன்றைக்கி நான் பீக்கங்காய் தான் பொரிக்க போகிறேன்னா அதுக்காக பீக்கங்காவும் எடுத்து வச்சாச்சு. தோல் சீவிட்டு கட் பண்ணிட்டோன்னு வைங்களேன், அந்த வேலையும் முடிஞ்சிரும். இது ரெடி ஆகிறதுக்குள்ளே நான் கட் பண்ணிட்டு வந்துடுவேன். தோலையும் சீவியாச்சு. அதுக்குள்ளே நம்ம அஃப்ரா குட்டியும் எந்திரிச்சிட்டாங்க. மேடம் வந்துட்டு எந்திரிக்கும் போதே மூட் ஆஃபாக தான் எந்திரிச்சாங்க.
ஈ கம்மி சரி தண்ணி ஈ கம்மி.
அவங்கள ஒரு வழியாக சமாதானம் பண்ணிவிட்டு நமக்கு வேலை இருக்கும்ல, ஏன்னா இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங் வேறு போகணும். கடற்கடன் வேலை முடித்தாதான் நம்ம அங்கே போக முடியும்ல, அதனால தான் கடைசியில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா குழம்பும் ரெடி ஆயிருச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா காய்க்காக வந்துட்டு கடுகு, ஜீரகம், வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருக்கேன். ஒரு சிஸ்டர் இந்த ரெசிபி கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். குட்டி குட்டியாக பீக்கங்காயை வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பீஸை வந்துட்டு நம்ம கடிச்சு பார்த்துக்கணும். ஏன்னா சில பீக்கங்காய் வந்துட்டு கசக்குமா, அதை போட்டோன்னு வைங்களேன் ஃபுல் காயுமே வேஸ்ட் ஆயிரும். அதனால் கட் பண்ணும்போது கடிச்சு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு போட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த காய் வந்துட்டு தண்ணி காயின்றனால கொஞ்சமாக இல்லை, தண்ணி நல்லா விடும். தண்ணி நல்லா வற்றி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளே வந்துட்டு நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டியும் குளிக்க வைக்கணும். குளிக்க வச்சு முடிச்சிட்டேன்னு வைங்களேன், அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்ச மாதிரி தான். காலையில் பார்த்தீங்கன்னா நல்ல மழை மேகமாக இருந்துச்சுல்ல, இப்போ நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. குளிர் வேறு இருக்குது, எல்லாமே கலந்து இருக்குது சென்னையில். அப்படியே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதில் நல்லா தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறமா முட்டை போட்டிங்கன்னா பீக்கங்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் கிளறி விட்டோன்னு வைங்களேன், இந்த மாதிரி ரெடி ஆயிரும். அது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சிம்பிளான receipe தான்.
வந்துருச்சா?
பாப்பாவையும் குளிக்க வச்சாச்சு.
குளிச்சிட்டியா? எப்படி குளிச்ச? எப்படி குளிச்ச? எப்படி சோப் போட்ட? சோப்பு எப்படி போட்டீங்க? அப்படி போட்டு குளிச்சிங்களா? இது என்னது? துப்பாக்கி. எப்படி சுடுவாங்க? சுடு அம்மா, சுடு அம்மா, சுடு தங்கம். சிவா அல்லா தொழுவோமா? அவங்க அல்லா தொழுவோம். போட்டாச்சு. அது ஏதோ ரிப்பேர் ஆகி, ஐயோ இப்போ லாக் ஆகும். Thanks சொல்லு, அம்மா போட்டு கொடுத்தல. அச்சோ, அதெல்லாம் பண்ணேன்னா இப்போ ஓப்பன் தான் ஆகும். அப்புறமா அக்கா ஸ்கூல் போகலாமா? வேணாம்மா, அக்காவுக்கு இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது. நான் போகிறேன், அப்போ நீ வேணாம். அம்மா போயிட்டு வரேன், பாய். என்னாச்சு? கையை உள்ளே வைக்கக்கூடாது. குடு, நீ வேணாம், ஆபத்து அது. வேறு தரேன் அம்மா, வேறு பொம்மை தரேன். வா, அல்லா தொழுவோம், வா. கீழே இறங்கு. அல்லா தொழுவோமா? இது என்னதுமா? அல்லா எங்கம்மா இருக்காங்க? சரி, நம்மளை படிச்சது யாருமா? நம்மளை படிச்சது யாரு?
ஐயா.
நம்மளை படிச்சது யாரு?
ஐயா.
நம்மளை படிச்சது யாரு?
ஐயா ஐயா ஐயா.
ஏடி அல்லான்னு சொல்லிட்டு இந்த அடி அடிக்கிற.
அஃப்ரீனத்தாவும் வந்துட்டாங்களா, அப்படியே சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு குழம்பு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் பூண்டு குழம்பு, பீக்கங்காய் பொரியல். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அப்பளம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்குமோ, அதனால் அப்பளத்தையும் பொரிச்சிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அஃப்ரா குட்டியும் கிளப்பி நானும் கிளம்பி ஸ்கூலுக்கு ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்துட்டு ஓப்பன் day இருக்குது, அதுக்காக தான் ஹாஃப் இயர்லி ரிசல்ட் சொல்லுவாங்க.
சித்திக் மாமா சொல்லுமா. சித்திக் மாமா விட்டா என்ன பண்ணாங்க?
பிக் பாஸ்ல அர்ஜுன் விட்ட அம்மா மாதிரி.
சித்திக் மாமா அம்மா எங்கம்மா ஊத்தாங்க? காதுல இருந்து ஊத்துட்டாங்களா? யாரும்மா ஊத்துது? மாமா பேர் என்ன? சித்திக் மாமா சொல்லு.
ஸ்கூலுக்கு போயிட்டு ரிப்போர்ட் கார்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். மாஷாலா பாப்பா நல்ல மார்க் எடுத்திருந்தாங்க. மூணு சப்ஜெக்டில் வந்துட்டு சென்டம் எடுத்திருந்தாங்க, 2ல் வந்துட்டு 98 எடுத்திருந்தாங்க. அஃப்ரின் பாப்பா எப்பயுமே நல்லா படிப்பாங்க, எல்லோரும் துவா பண்ணிக்கோங்க அவங்களுக்காகவும். அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா ஷூ போட்டாலே உங்களுக்கே தெரியும் ரோட்டில் எப்படி நடந்துட்டு இருக்கா பாருங்களேன். அம்மா வீட்டுக்கு தான் வேகமாக போயிட்டுருக்காங்க. அஃப்ரின் அத்தா அப்படியே வேலைக்கு போயிட்டாங்க.
ஒரு அங்கிள் கூட என்னை கேட்டு போனாங்கல்ல, நான் தான் விஜய் பாதன்.
கூப்பிடு. ஆ
அவன் 5th rank, 6th rank, 6th rank Arunesh.
சரி சரி, கூப்பிடு மாமா, கூப்பிடு கூப்பிடு மாமாவை. மெதுவா மெதுவா மாமா கூப்பிடு தங்கம், கூப்பிடு. கூப்பிட்டுட்டியா? ஆ கூப்பிடு மாமா கூப்பிடு. தரமாட்டாளா?
இங்க தொட்டு பாரு.
அஃப்ரின் அம்மா நல்ல மார்க் எடுத்தனால அவளுக்கு அப்ரிஷியேட் பண்ணுறதுக்காக இந்த பென் வாங்கி கொடுத்துருந்தேன். இது பார்த்தீங்கன்னா நானும் சின்ன பிள்ளையில ஆசைப்பட்டிருக்கேன் கலர் கலராக எழுதும்னா, இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாடலாக போட்டிருக்காங்க. பார்க்க நல்லா க்யூட்டாக அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 65 ருபீஸு. அப்பயுமே இருந்திருக்கு, இப்போ கொஞ்சம் மாடலாக இருக்குது, அவ்வளோதான். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அம்மா கூட உட்காந்து பேசிட்டு, அம்மா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். அஃப்ரா குட்டி அப்படியே விளையாண்டுட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். மேடம்க்கு பார்த்தீங்கனாலே ரோட்டில் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஷூ போட்டோன்னு வைங்களேன் அவங்கள பிடிக்கவே முடியாது, நல்லா ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருப்பாங்க. வளர்ந்துட்டாங்கல்ல, இப்போல்லாம் ஒரு இடத்துல நிற்கிறது இல்லை, வாய் பேசுறது ஓடுறது இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இது எல்லாமே கொஞ்ச நாளில் மாறி போயிடும். அதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணுவோம் ரொம்ப. இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பெரிய பாப்பா ஆயிடுவாங்க. எல்லா ஸ்வீட் மெமரிஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு தான். அது இருக்கிறப்பவே நம்ம வந்துட்டு ஹாப்பியாக இருந்துக்கணும், அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். பாப்பா வந்துட்டு மதரசா ஹோம்ஒர்க் எழுதிட்டு மதரசா கிளம்பணும்ல, அதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அஃப்ரா குட்டியை பாருங்களேன்.
இது என்னது?
இது என்னது? தக்காளி. தக்காளி மாமா கிடையாது, தக்காளி. தக்காளி. இது என்னது? தக்காளி. தக்காளி மாமா இல்ல, தக்காளி. அடப்பாவீங்களா? பாபி சொல்றாளே. அஃப்ராமா இங்க பாரு, அஃப்ரீன் சொல்வா. அஃப்ரீன் உன்னை படிச்சது யார்? அஃப்ரீனு
அல்லா.
உன்னை படிச்சது யாருமா? உன்னை படிச்சது யாரு?
அல்லாஹ் எங்க இருக்கான்?
அல்லா மேலையா?
அல்லாஹ் வானத்தில் மேலுள்ள அர்ஷில் இருக்கிறான்.
பத்தியாம்மா நீ சொல்லுங்க, மாஷா அல்லா சொல்லுங்க அக்காக்கு. தக்காளி மாங்காய் தின்றவ நம்ம சளி பிடிச்சிரு கொடுத்துருங்க. அல்லா எங்க இருக்கா சொல்லி தரேன். சரி, அல்லா எங்க? வானத்துல இருக்காங்க சொல்லு.
இன்றைக்கி day பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ஹாப்பியான day தான். உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் டைமாக பார்த்தீங்கன்னா பாப்பா மதரசாக்கு போயிட்டு வந்தோடனே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இவன் வேற பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணும்போது கத்தியே கொல்றேன். நீ எடிட் பண்ணுறதுக்குள்ளே இன்றைக்கி நான் இந்த video எடிட் பண்ணுறதுக்குள்ளே ஒரு அழி ஆகிட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருவாங்க, அதுக்குள்ளே எடிட் பண்ணி முடிச்சிருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிலேருந்து நானே எடிட் பண்ணுறேன். மணி 9:30 போகுது, இன்னமும் எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு இனிமேல் தான் எடிட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணணும். சரி, அவ்வளோதான். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் video மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.